சோமணி முனிவரும் ஒரே சமகாலத்துல இந்த ரெண்டு பேர்த்தோட வேண்டுதல் போயிட்டு இருக்கு. அப்போ வேடு குலத்தை சேர்ந்தவங்க எல்லாம் உங்களுக்கு தெரியும், இப்ப நம்மளா இருந்தா வீட்டுல போய் சாப்பிடுவோம். அன்னைக்கு வேடுவர்கள்லாம் சாப்பிட்றதுக்கு எப்படின்னா காட்டுக்கு போய் கிழங்கெடுத்தா சாப்பிடுவாங்க. அப்படி வேடுவர்கள் எல்லாம் காட்டுக்கு போறாங்க, கிழங்கெடுக்க போறாங்க. அங்க கிழங்கெடுக்க போகையில அங்க ஒரு குழந்தை அழுகிற சத்தம் கேக்குது. என்னடா காட்டுக்குள்ள ஒரு குழந்தை அழுகுதே அப்படின்னு சொல்லிட்டு அங்க போய் பார்க்கையில ஒரு மான் வயிற்றுல இருந்து ஒரு குழந்தை ஒண்ணு ஜெனிக்குது. அரபிங்கிற ஒரு பெண் மான் வயிற்றுல இருந்து ஒரு குழந்தை ஜெனிக்குது. இவங்களை பார்த்ததே அந்த மான் ஓடிடுது. இவங்க போய் பார்க்கறாங்க, அந்த குழந்தை இருக்கு. அந்த குழந்தையை எடுத்துட்டு ராஜா கிட்ட கொண்டுட்டு வர்றாங்க. ராஜா கிட்ட அந்த குழந்தையை கொண்டுட்டு வந்து, ஐயா இந்த மாதிரி நாங்க காட்டுக்கு போனோம், அங்க வந்து இந்த மாதிரி ஒரு மான் வயிற்றுல இருந்து ஒரு குழந்தை ஜெனிச்சுது அப்படின்னு ராஜா கிட்ட கொடுக்கையில, ராஜா சரி மான் வயிற்றுல ஜெனிச்சதுனால யாரும் சொந்தம் கொண்டாட வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லி போட்டு அந்த குழந்தையை பார்க்கறாரு. அது பெண் குழந்தையா இருக்கு. ராஜாவுக்கு ஒரே சந்தோஷம், நம்ம பெண் குழந்தை வேணும், தவமா தவம் இருக்கிறோம், இப்படி கடவுள் பார்த்து நமக்கு அந்த குழந்தையை கொடுத்துட்டாங்கன்ட்டு அது எப்படி கொண்டாடுறாங்கன்னா,
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா ஓ நானே நன்னே நானா ஓ நானே நானே நன்னே நானே நன்னே நானா. செய்தார்
நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா ஓ நானே நன்னே நானா ஓ நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
வாருங்கடா அண்ணர்களே வரிசையுடன் நாமும் அட வரிசையுடன் நாமும் அந்த வள்ளி கிழங்கெடுக்க போவோம் ஐயா காட்டில். செய்தார்
நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா ஓ நானே நன்னே நானா ஓ நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
செய்தார் அண்ணன் மாரே தம்பி மாரே அனைவருமே வாங்க, நீங்க அனைவருமே வாங்க, நாம் ஆர்வமுடன் கிழங்கெடுக்க காட்டுக்கு தான் போவோம். செய்தார்
நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா ஓ நானே நன்னே நானா ஓ நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
செய்தார் கத்தால முள்வேலி கிளறுங்கடா தம்பி, நீங்க கிளறுங்கடா கண்ணா, நாம் கட்டாயமாய் கிழங்கெடுக்க போவோம் ஐயா காட்டில். செய்தார்
நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா ஓ நானே நன்னே நானா ஓ நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
செய்தார் சூரி முள் புதர்களை தாண்டுங்கடா தம்பி, நீங்க தாண்டுங்கடா தம்பி, நாம் சுறுசுறுப்பாய் கிழங்கெடுக்க போவோம் ஐயா காட்டில். செய்தார்
நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா ஓ நானே நானா ஓ நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
செய்தார் பழனி மலையில் வாழும் எங்கள் பால சுப்பிரமணியா, எங்கள் பால சுப்பிரமணியா, எங்களை பார்த்து வரம் அருள வேணும் அப்பா நீயே வரணும். செய்தார்.
நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா ஓ நானே நன்னே நானா ஓ நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
செய்தார் ஒய்யாரம்மை கையை வீசி நடங்களடா தம்பி, நீங்க நடங்களடா கண்ணா, நாம் ஒற்றுமையாய் கிழங்கெடுக்க போவோம் ஐயா காட்டில். செய்தார்.
நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா ஓ நானே நன்னே நானா ஓ நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
செய்தார் கிழங்கெடுத்த குழிகளிலே சேவலுகும் சத்தம், சின்ன சேவலுகும் சத்தம் நம் செவிகளிலே கேட்குதம்மா என்னவென்று பாரு. செய்தார்.
நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா ஓ நானே நன்னே நானா ஓ நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
செய்தார் பெண் குழந்தை தான் எடுத்து பிரியமுடன் வளர்ப்பீர், வெகு பிரியமுடன் வளர்ப்பீர், அடப்பித்தார்களே எக்கதியில் நான் இருப்பேன் கேளு. செய்தார்.
நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா ஓ நானே நன்னே நானா ஓ நானே நானே நன்னே நானே நானா.
தாம் தையகத்தித்தோம் தகதிகதம் தாராதைய தையத்தோம்.